இந்த இடைத்தேர்தல் என்பது நாங்கள் நீண்ட காலமாக இடைத்தேர்தலில் போட்டியிடுவதில்லை என்ற முடிவை மாற்றி போட்டியிடுவதற்கான முடிவை நாங்கள் மேற்கொண்டோம்.
இதுக்கு மேல உன்னால அல்பியா இருக்க முடியாதுல்ல.
அதான் மர்மமா இருக்கு, ஒன்னும் புரியலன்றார் முதல்வர்.
இல்லை, அது ஒன்றும் பெரிய மர்மம் இல்லை.
மூஞ்சிகளை பாரு, 10 ரூபாய்க்கு நயா பைசாவா மாத்தி கீழே போடு, எவனா செடி அன்னைக்கு எல்லாம் உளுந்து பொறுக்குவானுங்க. போரிக்கு
எத்தனை ஒரு பஞ்சாயத்தடா முடிச்சு வச்சு. இங்க பாரு, நமக்காக அம்பட்டு போலும் புள்ள குட்டியோட வெயில்ல காத்து கிடக்குறாங்களே.
இந்த இடைத்தேர்தல் பல பாடங்களை எல்லோருக்கும் எங்களுக்கும் கற்றுக் கொடுத்திருக்கிறது.
ஆமா, என்ன தீஞ்ச வாடை வருது?
என்ன வாடை வெளியே வர ஆரம்பிச்சிருச்சா?
சரி, அதை விடுங்க. அந்த மேட்டர் தான் ஃபெயிலியர் ஆயிடுச்சு, அடுத்த மேட்டர் பிடிப்போம்.
இது வந்து திமுகவை விமர்சனம் செய்வதற்காகவோ அல்ல.
அப்புறம் என்ன நீங்க வந்த?
நான் சொல்வது, ஒரு இடைத்தேர்தல் என்றால் கட்டுப்பாடோடு இருக்க வேண்டும், தேர்தல் விதிமுறைகளோடு செயல்பட வேண்டும், யார் தவறு செய்தாலும் நடவடிக்கை என்ற அடிப்படையில் அந்த தொகுதியில் ஒரு நாள் கூட என்னால் பார்க்க முடியும்.
செய்யறதையும் செஞ்சு விட்டு குடிக்கிறத பாரு. ஏய், உன்னை தெரியும்டா எனக்கு. என்னென்ன வேலைக்கு எப்படி எப்படி முடிய டைப் டைப்பா மாத்துவேன்னு எனக்கு தெரியும். இதெல்லாம் நம்ம கிட்ட வேண்டாம் மகனே.
பல முறை தேர்தல் அதிகாரிகளை சென்று சந்திக்கின்ற பொழுது கையறு நிலையில் இருந்தார்கள். அவர் 20-30 அமைச்சர்களை பார்க்கின்ற பொழுது அவர் கையெல்லாம் நடுக்குது. ஒரு நாள் போய் ஹாஸ்பிட்டலே படுத்துக்கிட்டார்.
கட்டு கட்டு மெட்டு மெட்டு.
இந்த தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சி முன்வைத்து மக்களை நாங்கள் வாக்குகளை அளிக்க வேண்டும் என்று நாங்கள் வைத்த அந்த வாதம் என்பது மக்களால் பெருமளவில் ஈர்க்கப்பட்டது.
அண்டா திருடுனது, குண்டா திருடுனது, செவரேறி குதிச்சது, பொம்பளைய புடவை உருவுனது, தெருவிலேயே செருப்படி வாங்கிட்டு ஓடனே, அதெல்லாமா
அதை ஏற்றுக்கொண்டார்கள். அதற்கு அவர்கள் செவிமடுத்தார்கள். நாங்கள் சொல்வது நியாயம் என்று அவர்கள் உணர்ந்தார்கள்.
காரி மூஞ்சில துப்பத்துள்ள கூண்டு போய்.
ஆனா முன்னாள் முதல்வர் திருமிகு ஜெயலலிதாவுடைய படத்தை காமிச்செல்லாம் வாக்கு கேட்டது வந்து
இந்த பொழப்பு பொழைக்கிறதுக்கு நாண்டுகிட்டு சாகலாம்யா.
எப்படின்னா, எங்கள் கூட்டணியில் ஓபிஎஸ் இருக்கிறார், எங்கள் கூட்டணியில் டிடிவி இருக்கிறார். அவர்களுடைய தலைவர்களாக முதலமைச்சர், முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்களும் எம்ஜிஆர் அவர்களும் அவர்கள் பார்க்கிறார்கள். எங்கள் கூட்டணியில் தான் பாஜக இருக்கிறது. இப்போ அதிமுகவினருக்கு மோடி அவர்களை பிடிக்கவில்லை என்று நாங்கள் அந்த படத்தை போடாமல் நிறுத்துறோமா? அதையும் போடுறோம். அண்ணாமலை அவர்களுக்கு ஜெயலலிதா அவர்களை பிடிக்கவில்லை என்று அந்த படத்தை போடாமல் இருக்கோமா? இல்லை. ஒருவேளை நாங்கள் இந்த படத்தை போடவில்லை என்று சொன்னால் இதே மாற்றி பேசுவார்கள். ஓட்டு மட்டும் வேணும், ஆனால் படத்தை போட மாட்டீங்களா என்று சொல்வார்கள். இது ஒரு சாதாரணமான விஷயம்.
எப்படா இப்படி வெக்கமில்லாம பேசுறீங்க?
பணபலம், டோக்கன் பலம், பிரியாணி பலம், அமைச்சர் பலம், அதிகார அத்துமீறல் பலம், இவையெல்லாம் தான் திமுகவுக்கு இத்தனை வாக்குகள் கிடைப்பதற்கு காரணமாக இருக்கும்னு அவர் சொல்லியிருக்கணும். ஆனால் அதை வந்து அவர் வந்து
இல்ல, நம்ம இன்னும் ஜெயலலிதா கேள்வியே முடிக்கல.
ஐயோ, எந்த ட்ரெண்ட்ல பேசினாலும் எந்த ரூட்ல போனாலும் விடவே மாட்டேங்கிறானே. நான் என்ன
நீங்க வந்து ஓபிஎஸும் டிடிவியும் எங்க கூட்டணியில இருக்காங்க, அதனால நாங்க வந்து ஜெயலலிதா படத்தை காமிச்சு வாக்கு கேட்டதுல ஒன்னும் தவறு இல்ல அப்படின்னு நீங்க சொல்றீங்க.
நோ சூடு, நோ சொர்ணை, நோ ப்ராப்ளம், is brand.
எங்க சுப்பிக்கிட்டு இருக்க? என்னையா?
சரி, உங்க கூட்டணியுள்ள இங்க பாஜகவுடைய மாநில தலைவர் திரு அண்ணாமலை இபிஎஸ் கடுமையா விமர்சிக்கிறார், அதிமுகவை கடுமையா விமர்சிக்கிறார். அதுக்கும் ஜெயலலிதாவுக்கும் சம்பந்தம் இல்லையா?
இல்ல, அதாவது
கொண்டாடி உன்னை செருப்பால் அடிச்ச கதையெல்லாம் நான் கேட்கல.
எங்கள் மீது இருக்கக்கூடிய பற்றுதலின் காரணமா ஒரு வேளை தவிர்த்திருந்தா இன்னொரு 5000 ஓட்டு கிடைச்சிருக்கும் அப்படிங்கிற எண்ணத்தில் நான் ஒரு கருத்தை சொன்னா சரவணன் என்ன சொல்லுவாரு? பாருங்க, பாமகவே பாஜகவை விமர்சனம் செய்யுதுன்னு சொல்லுவார். நாங்கள் அதை சொல்ல முடியாது.
ஆனா அப்படி ஒரு எண்ணம் இருக்கு உங்களுக்கு?
இல்ல, நான் சொல்லலைங்கிற
இருக்கு, ஆனா வெளிப்படையா சொல்ல முடியல.
நான் சொல்லல, நான் சொல்லக்கூடாது.
பயப்படதான் செய்யலாம். லேஸ் வாட்டா கேளுங்க, சொன்னா சொல்லட்டும், சொல்லலாம் விட்டுருவான்.
திரு எடப்பாடி அவர்களை இப்படி சொன்னார் அண்ணாமலை என்பதற்காகவோ அல்லது நாம் கூட்டணியில் இல்லை என்பதற்காகவோ இந்த காரணத்திற்காக எப்படி அவர் திமுகவிற்கு வாக்களிக்க முடியும்? எப்படி வாக்களிப்பார்கள்?
வாக்களிச்சிருக்காங்க.
எப்படி பேசினாலும் கேட்டு போறானே.
இடைத்தேர்தல் என்பது ஒரு தேர்தல் நடைமுறைக்குள்ளேயே வருவதில்லை. ஒரு வாக்காளர், நான் ஒரு சாதாரணமான ஆள், விக்கிரவாண்டி தொகுதியை பற்றி உங்களுக்கு நன்றாக தெரியும். சாதாரண ஏழை எளிய அடிமட்டத்தில் இருக்கக்கூடிய மக்களுடைய வாழக்கூடிய இடம். அவங்களுக்கு 500 ரூபாய் ஒரு நாளைக்கு, 1000 ரூபாய் ஒரு நாளைக்கு, 2000 ரூபாய் ஒரு நாளைக்கு பிரியாணி, வீட்டுக்கு தேவையான பொருட்கள், மளிகை ஜாமான், அவங்க வீட்டுக்கு தேவையான வேட்டி சட்டை, அங்கே வந்து டோக்கன், காலையில் டோக்கன் கொடுத்துட்டு சாயந்தரம் வரைக்கும் எப்படி அந்த மக்களால் வந்து அதெல்லாம் தூக்கி எறிஞ்சு விட்டு நான் ஜனநாயகத்தை காப்பாற்ற வேண்டும் எப்படி செய்ய முடியும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
அம்மாவுக்கு பயந்த சூரன், பொம்பளைய மதிக்கிற புண்ணாக்கு.
பாரா நாயே, அங்க பாரா நாயே.
பாக்கட்டும், பாட்டல் மக்கள் தரேன், எல்லாம் நேற்றுலேருந்து தர ஆரம்பிச்சிட்டாங்க.
அவங்களும் பணம் தராங்களா?
ஐயா உனக்கு அவரு வலிக்குதியா?
நில்றா, சும்மா நில்றா.
நேற்று எல்லாரும் கொடுக்குறேன், ஆனால் காலனிக்கு கொடுக்கலன்னு கேள்விப்பட்டேன். ஊருக்கு மட்டும் தான் கொடுக்குறேன். பாமக காலனிக்கு தரல.
பட்டியலின சமுதாயம், அதாவது தாழ்த்தப்பட்ட சமுதாயம், அடுத்த சமுதாயம் வன்னியர் சமுதாயம், ரெண்டு சமுதாயத்துக்குள்ள மோத விட்டுட்டு இருக்காங்க. ரெண்டு சமுதாயம் அடிச்சுக்கணும்.
எல்லாம் இந்தியாவின் எதிர்கால தூண்கள்.
எல்லாரும் சகட்டு கொடுக்குறாங்க. 1000 ரூபா கொடுக்குறது. இந்த மீட்டிங் போனால் 100 ரூபா. மீட்டிங் போனால் 100 ரூபா. பொம்பளைக்கு மட்டும்தான், தெய்வங்களுக்கு மட்டும். பொம்பளை கூட்டம் வராங்களா, இன்னைக்கு வராரு பொழுது அது போனால் ஒரு 100 ரூபா கொடுப்பாங்க, அவ்வளோதான். எங்களுக்கு என்ன விவசாயத்தை கொடுத்தா போதும், வேறு ஒன்றும் எங்களுக்கு தேவையில்லை. விவசாயம் தான் எங்களுக்கு மெயின்.
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா திமுக கொடி போட்ட கார் மட்டும் கிட்டத்தட்ட ஒரு 2000 3000 வண்டிகள் ஓடிட்டு இருக்கு.
டேய், உன்னை தெரியும்டா.
இடைத்தேர்தல்கள் எப்படி நடக்கும்? இடைத்தேர்தல்கள் எப்படி நடக்கும்? அமைச்சர்கள் வந்து இடைத்தேர்தலில் பிரச்சாரம் செய்யக்கூடாதா? இதுக்கு முன்னாடி அதிமுக வந்து யாரும் பிரச்சாரம் செய்யலையா? அதிமுக நடக்கும்போது இடைத்தேர்தல் நடக்கவே இல்லையா? ஏன் இவங்க கட்சியில யாரும் நிர்வாகிகளே இல்லையா? எல்லாம் போனாங்க நிர்வாகிகள் எல்லாம் வந்து பிரச்சாரம் பண்ண வேண்டியது தானே? அப்ப உங்களுக்கு சமபலம் இல்ல அப்படின்னா எதுக்கு போட்டி போடுறீங்க?
நீ கேட்டது கரெக்டான கேள்வி.
இப்போ நேரடியா பாமகவுக்கும் திமுகவுக்குமான களமாக இது வந்து இந்த தேர்தலில் நாங்க சந்திச்சோம்.
துண்டை போட்டு எப்பப்பார் ஊருக்குள்ள பஞ்சாயத்து பண்ணி இனிமே இப்பெல்லாம் தனியெல்லாம் வராது. வீட்டுல யாராவது பெரிய வந்தா வர சொல்லு.
இது எல்லா தேர்தலும்
உங்களுக்கும் திமுகவுக்கும் இடைவெளி நீங்க வாங்கின வாக்குகளை விட அதிகம் இல்ல?
விளங்காதவன தலைவா என்ன சொல்றீங்க? ஒரு முறை கயிறு குடுக்கறேன் தொங்குங்க.
அப்ப அதிமுக வாக்குகள் திமுகவுக்கு போகாம இவ்வளவு இடைவெளி எப்படி
இல்ல, நீங்க அப்படி சொல்லக்கூடாது. ஒரு மாசத்துக்கு முன்னாடி நடைபெற்ற இது நாடாளுமன்ற தேர்தலில் நாங்க அந்த தொகுதியில வாங்கின வாக்கு 31,198. இப்போ நாங்க வாங்கியிருக்க 56,290 வாக்கு.
40 தொகுதிகளில் தோத்து போனவர்களுக்கு, பல இடங்களில் டெபாசிட் போனவர்களுக்கு இப்ப 56,000 வாக்குகள் வந்து பெரிய விஷயமா தான் இருக்கு.
அட கொஞ்சம் சும்மா இருயா, மனப்பாடம் பண்ணி ஓட்டிக்கிட்டு இருக்கேன்.
எங்களுடைய வாதங்கள் அந்த பகுதி மக்கள் மத்தியில் ஏற்கப்பட்டிருக்கிறது.
டேய், உனக்கு வெக்கமே இல்லையாடா?
20,000 ரூபாய் மதிப்புள்ள ஒரு பணத்தை வாங்கிட்டு 56,000 பேரு திமுகவுக்கு எதிராக ஓட்டு போடுறாங்கன்னா சாதாரண விஷயமா நீங்க சொல்லுங்க.
ஏன்டா டேய், இது வரைக்கும் நீங்க போற காரியம் ஏதாச்சும் விளங்குதாடா? பஸ்ல இருந்து பஞ்சாயத்து வரைக்கும் செருப்படி வாங்குறீங்களே, அப்புறம் எதுக்குடா உங்களுக்கு இன்னும் இந்த வரத்துக்கு வருவான்?
எல்லாரும் கிளம்பி போயிடுறாங்க அமைச்சர்கள்.
இல்ல, ஏதாவது கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க.
இருங்க ஒரு நிமிஷம், நிறைய கம்ப்ளைண்ட் இருங்க.
கம்ப்ளைண்ட் ஏதாவது கொடுத்தீங்களா?
சரவணன் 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 பாருங்க.
கொடுத்துட்டு அதுக்கப்புறமா இங்க வந்து இவரு இதை கொடுத்தாரு, அதை கொடுத்தாரு.
மாமா கோவம் வந்துருச்சு. இனி அவர் மேல ஒரு அடி பட்டாலும் எரிமலை வெடிக்குண்டா.
எங்க வெடிக்குதுன்னு நானும் பாக்குறேன்.
பாருங்க பாருங்க சரவணன் மீது இருங்க ஒரு நிமிஷம் சார் ப்ளீஸ், இல்லைன்னா நான் இப்பயே கழட்டி போட்டு போறேன்.
அவங்க குற்றச்சாட்டுக்கு பதில்
சரவணன் இப்ப சொல்றார், முதல் தவணையா 1000 ரூபாய் பணம் கொடுக்குறாங்க, தடுத்து நிறுத்துங்கன்னு முதல் புகார். உங்களுக்கு நிரூபிச்சா நீங்க இனிமேலுக்கு இந்த பொது விதத்தில் நடந்து கூடாது. அவசியம் இல்லாம தப்பா இந்த மாதிரி இடத்துல சர்க்காஸ்டிக்கா பேசக்கூடாது.
ஒரே நிமிஷம்.
என்னடா சவுண்ட குடுக்குற?
தெரிஞ்சுங்க, நான் ஒண்ணு சொல்றேன்.
உங்க குற்றச்சாட்டு
இந்த இடத்துல நான் வந்திருக்கேன், 25 நாள் களத்துல நின்னு வந்திருக்கேன், எல்லாத்தையும் பார்த்துட்டு வந்திருக்கேன், ஏசி ரூம்ல உட்கார்ந்துட்டு வரல.
ஒரு நிமிஷம், நல்லா பாடியை மெயின்டைன் பண்ற.
ஆமா சார்.
நிறைய ஓட்ஸ் சாப்பிடுவியோ? நிறைய ஓட்ஸ் கஞ்சி, கெல்லாக்ஸ் இது மாதிரி சாப்பிடுவியான்னு கேட்டேன்.
தான் இவர்கள் வந்து என்னன்னா, மக்கள் வந்து ஓட்டு போட்டிருக்காங்க. தேர்தல் ஆணையம் டெல்லியில இருக்கு. இவர்கள் கூட்டணியுடைய கைப்பாவை. எந்த கூட்டணி சார்பாக இங்க என்ன பாமக தனியா நினைச்சா? கூட்டணி சார்பாக தானே நின்னாங்க. நிறுத்துங்க எலெக்ஷனை. அது முடியலையா உங்களால?
அவனை பாத்தீங்களா, புடிச்சு வச்ச புள்ளியார் மாதிரி ஆயிட்டா.
இவ்வளவு நடந்திருக்கு அப்படின்னா இதுக்கு முன்னாடி நிறுத்துனீங்களா எலெக்ஷன் எல்லாம்? ஆர்கே நகர்ல நிறுத்துனீங்கல்ல, அதுக்கு முன்னாடி நிறுத்துனீங்கல்ல, நிறுத்த வேண்டியதானே? அந்த அளவுக்கு கூட உங்களுக்கு கூட்டணியில தெம்பும் திராணி இல்லைன்னா எதுக்கு அந்த கூட்டணி உங்களுக்கு?
பேசுறா போ, பேசு. நான் வாய் பேச மாட்டேங்குது, வாய் எங்க காணோம்? சொன்ன வாய் காணோம்.
மக்கள் தான் தெளிவா சொல்லிட்டாங்க சார். நிறுத்துங்க சார், நீங்க பேசும்போது கேட்டாங்க.
நீ என்ன வேணா உங்களுடைய கருத்தை சொல்லுங்க.
பேசும்போது பொறுமையா
எதுக்கு கூட்டணி என்னகிட்ட கேள்வி கேக்குற நீ யாரு?
மாட்டிக்கினாரு ஒருத்தர், இவரை காப்பாத்தணும், இவரை காப்பாத்தணும்.
இது போல தோத்துட்டு எதுக்கு வந்து ஓட்டு போட்ட மக்களை இப்படி கேவலப்படுத்துகிறீர்கள்?
பெரிய
செருப்பு பிஞ்சிரும்.
ஐயோ, நான் அப்படி சொன்னதே இல்லையே.
இந்த கள்ளக்குறிச்சியில் இருப்பது விக்கிரவாண்டி தேர்தலில் எதிரொலிக்குமா அப்படிலாம் இந்த RSS காரர்கள் வந்து ட்வீட் போட்டாங்க. என்ன ஆச்சு? மக்கள் தெளிவாக உணர்த்தி இருக்கிறார்கள், எங்களுக்கு தெரியும் ஒட்டுமொத்த இந்தியாவும் இவர்களை வெறுத்து ஒதுக்குகிறது. ஆனா நீங்க உங்களுடைய அரசியலுக்காக, உங்களுடைய அரசியல் லாபத்திற்காக என்ன பண்றீங்க? தமிழ்நாட்டு நலனுக்கு எதிரான கட்சியோடு கூட்டணி சேர்ந்துகிட்டு இங்க வந்து வியாக்கியானம் பேசிக் கொண்டிருக்கிறீர்கள். யாருக்கு எப்படி ஓட்டு போட வேண்டும், எதற்காக ஓட்டு போட வேண்டும் என்பது எங்களுக்கு தெரியும் அப்படின்றத வந்து தெளிவாக சுட்டிக்காட்டி இருக்கிறார்கள்.
10.5 விழுக்காடு இடஒதுக்கீடு நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் தருவோம். சாதிவாரி கணக்கெடுப்பை நான் தமிழகத்தில் நடத்துங்கள் என்று சொன்னதற்கு அதிகாரம் இருந்தும் அதை நடத்தாமல் சமூக நீதிக்கு துரோகம் செய்தது.
என்னங்க, நான் ரொம்ப நல்லவமோட பேசிட கூடாது, என்ன எல்லா இதுவும் தெரியும் எங்களுக்கு உங்களை பத்தி.
மருத்துவர் ஐயா எல்லாம் அறிந்தவர், அவர் இதற்கு எப்படி ஒப்புதல் கொடுத்தார்? அவர் ஒப்புதல் கொடுத்தாரா இல்லையான்னு தெரியல. எப்படி அதுக்கு ஒப்புதல் கொடுத்தாருன்னு தெரியல. யார் அதை வந்து ஸ்டால் பண்ணது? சாதிவாரி கணக்கெடுப்பு. பீகார் அந்த திரு anbumani ramadoss அவர்கள் எதுக்கு கேட்டாலும் பீகார்ல சாதிவாரி கணக்கெடுப்பு அல்ல, அது மீண்டும் மீண்டும் பொய் சொல்லி வருகிறார்.
யாருங்க?
அங்கே நடந்தது வந்து சாதிவாரி கணக்கு ஆய்வு.
இதெல்லாம் ஒரு வழக்கறிஞரா நீங்க பேசக்கூடிய பேச்சா?
டேய் களிமண்ணு மண்டையா, அங்க பார்.
இப்போ பீகார்ல நிதிஷ்குமார் அவர்கள் வந்து சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தினார். ஒரிசா மாநிலம் எடுத்திருக்கிறாங்க, அதுவும் வெளியிட போறாங்க. ராஜஸ்தான்ல அறிவிக்கிறாங்க. அப்ப தமிழ்நாட்டுல சமூக நீதி நீங்க பேசுறீங்களே, அவ வெறும் பேச்சு தானா?
என்னடா முட்டாத்தனமா பேசிக்கிட்டு இருக்க, முட்டா பயல.
நீங்க தமிழ்நாட்டுல காஸ்ட் சென்சஸ் எடுத்தே ஆகணும், நீங்க வந்து சமூக நீதிக்கு எதிராக செயல்படுறீங்க அப்படி. பீகார்ல எடுத்தாங்கல்ல, பீகார்ல எடுத்த மாதிரி நீங்களும் எடுங்க. அதுக்கு படிச்சு படிச்சு பாடம் சொல்லியாச்சு. பீகார்ல எடுத்தாங்க, எடுத்ததுக்கு அப்புறம் என்ன நடந்ததுன்னு சொல்லு.
என்ன சொன்ன?
என்னடா
பீகார் உயர் நீதிமன்றம் சென்சஸ்ங்கிறது ஒன்றிய அரசு தான் எடுக்கணும், மாநில அரசாங்கம் எடுக்கிற அந்த சர்வேக்களுக்கெல்லாம் வந்து அவ்வளவு மதிப்பு கிடையாது. அதையெல்லாம் வச்சு ஒரு சட்ட திருத்தமோ ஒரு இடஒதுக்கீடோ உள்ளொதுக்கீடோ எல்லாம் கொடுத்தா ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்ற அளவுலதான் சட்டமே இருக்குது. இந்த சர்வேவெல்லாம் வச்சு எதுவும் இது பண்ண முடியாது அப்படின்னு தடை வச்சிருக்கு.
இவ்வளவு நாளா இது தெரியாம போச்சு.
அது சொல்லி ஒரு மாசமோ என்னமோ தான் ஆயிருக்குதுன்னு நினைக்கிறேன். சமீபத்துலதான் அது வந்துச்சு. இதையெல்லாம் தெரியாமல் அன்புமணி பேசுறாரு. இல்ல தமிழ்நாடு அரசுக்கு பாடம் எடுக்கிறது. அன்புமணி ஐயா போய் இதெல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்குங்க. இவர் உள்ளூர்லயே வந்து காசு சென்சஸ் நீங்க எடுங்க. சரி, உனக்கு அவ்வளவு அக்கறை இருந்ததுன்னா இப்படி திரும்பி அண்ணாந்து பார்த்து சொல்லு, பக்கத்துல தானே உட்காந்துருக்காரு. ஐயா ராமதாஸ் அவர்களை பத்தி ஒரு படம் எடுக்கணும் அப்படின்னு சொன்னார்ல அண்ணாமலை, ஒரு போனை போட்டு சொல்லு. ஏஜி வந்து இப்படி கட்டி பிடிச்சலாம் இருந்தார்ல, சொல்லுங்க அவர்கிட்ட, எப்பா காசு சென்சஸ் எடுப்பா அப்படின்னு.
சாமி, இது உங்க கையில்ல காலா நினைச்சுக்கங்க. சத்தியமா எனக்கு இங்கிலீஷ் தெரியாது. ஏதோ ஒண்ணு ரெண்டு இங்கிலீஷ வச்சு இந்த ஊரை ஏமாத்திக்கிட்டு இருக்கேன்.
ஒரு சட்ட ரீதியான பாதுகாப்போ இல்ல அதனால மக்களுக்கு ஒரு பயன்பாடோ இருக்காது. ஏன்னா அது செய்ய முடியாதுங்கிறவங்க தான் தமிழ்நாடு அரசு அதை எடுக்காம இருக்குது. ஆனா அதுக்காக அவங்க சும்மா இல்லை. இப்ப பாராளுமன்றத்துல தாராசா பேசியிருக்கிறார், காஸ்ட் சென்சஸை எடுங்க, நாங்க எதுக்கு எடுக்க சொல்றோம் அப்படின்னா, நீங்க வந்து டிவிஷன் ஆஃப் லேபரர்ஸ் மாதிரி இவர்கள் இந்த வேலையை தான் செய்யணும், அவங்க அந்த வேலையை தான் செய்யணும்னு காலங்காலமா எங்க தோல் மேல ஏறி உட்காந்து நீங்க ஏற்றிக்கிட்டு இருக்கிறீங்க, அதுதானே விஸ்வகர்மா திட்டம், அவங்க திட்டமெல்லாம் எங்களுக்கு தெரியாதாடா அப்படின்னு போட்டு மிதி மிதி மிதிச்சிருக்கிறாரு. அன்புமணி அவர்களே, உங்களுக்கு அவ்வளவு அக்கறை இருக்குதுன்னா இப்படித்தான் கேள்வி கேட்கணும். இதெல்லாம் நோட்ஸ் எடுத்துங்க, ராஜ்யசபாக்கு யூஸ் ஆகும்.
பதில் தெரியாதவன்ட்டு கேள்வி கேட்டா கூட தேடி பூச்சி ஏதாவது தப்பாவது பதில் சொல்லுவான். எனக்கு கேள்வியே தெரியாதே, நான் யாரு? வெறும் துபாக்கு.
திரு anbumani ramadoss அவர்களுக்கு தெரிந்தோ இல்ல கூட இருக்கிறவர்கள் தப்பா சொல்லி கொடுக்குறாங்களோ?
யாரு? உங்களுக்கு தான் தப்பா கொடுக்குறாங்க.
ஏன் அப்படின்னா கணக்கு சமூக நீதி அடிப்படையில எடுத்த கணக்கு ஆய்வு.
சமூக நீதியை அடிப்படை கோட்பாடே தெரிஞ்சுக்காம பண்ணது நீங்க.
கைஸ், வேர்ல்ட்லயே நம்பர் 1 முட்டாள் பாத்திருக்கீங்களா?
யார் சார் அது?
இவன் தான். செல்ஃபி எடுத்துங்க.
அந்த கணக்கு ஆய்வின் அடிப்படையில கொடுத்த அந்த ரிசர்வேஷனை பாட்னா உயர் நீதிமன்றம் ஸ்ட்ரைக் டவுன் பண்ணிடுச்சு.
கிடையாது, கிடையாது.
அதே உங்களுக்கு தெரியாதுன்னா சும்மா இருங்க சார்.
உங்களுக்கு
இல்ல இல்ல என்ன சொல்லிட்டு இருக்கீங்க?
அவனை கொல்றா, சும்மா விடாதடா. கரிஞ்சினுக்கு பிறந்தவனே.
ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தினதை தடை செய்ததா சட்டமன்றத்தில் தமிழக முதலமைச்சர் சொன்னது தவறு.
உங்களுக்கு தெரியலன்னா நீங்க சும்மா இருங்க. ஸ்டாப் பண்ணிட்டாங்க சார், ஸ்ட்ரைக் டவுன் பண்ணிட்டாங்க. இவர் வேண்டும் என்றே பொய் சொல்கிறார்.
அது தவறு. அப்படி சொல்லவே இல்லை.
இவர் பொய் சொல்கிறார். என்னால இப்ப தீர்ப்பை சொல்ல முடியும்.
நான் சொல்ல என்னட்ட என்ன இருக்கு?
தீர்ப்பை எடுத்து கொடுக்க முடியும்.
நான் கொடுத்த புகாரே இல்லைன்றீங்க.
பாட்னா உயர் நீதிமன்ற தீர்ப்பை என்னால எடுத்து சொல்ல முடியும்.
நீங்க என்ன புகார் சொல்றீங்க? என்ன
இவ்வளவு கோவக்காரன் நம்மளுக்கு தெரியாம போச்சே.
என்ன?
இப்ப எனக்கு நீங்க பேசவே வேண்டாம்.
எந்த ஜாதிவாரி கணக்கெடுப்ப பாட்னா உயர்நீதிமன்றம் ஏற்றுக்கொண்டது, மறுக்க முடியுமா? தனி விவாதத்துக்கு நான் ரெடி.
இடைக்கால தடை
இல்ல இல்ல இல்ல,
என்னடா முட்டாத்தனமா பேசிக்கிட்டு இருக்க, முட்டா பயல.
திரும்பி அவர் ஏதோ சொல்ல முயற்சிக்கிறார். நான் கேட்கிறேன்.
சரி, முடிக்கட்டும் சார், முடிக்கட்டும்.
யாருடைய குற்றம், யாருடைய நெஞ்சு குறுக்கு இருக்குது?
எனக்கு ஒண்ணும் இல்ல.
அப்புறம் பேச விடுங்க என்ன?
சரி, முடிங்க
எனக்கு ஒண்ணும் இல்ல.
பேச விடுங்க.
சார்.
இது தெரியாம வந்து சிக்கிட்டே, நான் என்ன பண்ணுவேன்?
இடஒதுக்கீடுல இருந்து 65 ஆக்குனாங்க. எதன் அடிப்படையில? சாதிவாரி கணக்கு ஆய்வின் அடிப்படையில. உயர் நீதிமன்றம், பாட்னா உயர் நீதிமன்றம் 20/6/2024 என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, we set aside the Bihar Reservation of Vacancies in Posts and Services Amendment Act 2023 and Bihar Reservation Amendment Act 2023 as ultra vires the Constitution.
அது சப்சிக்வெண்ட்.
முடிஞ்சு போச்சா?
Subsequent.
என்ன காரணம்? ஏன்னா கணக்கு ஆய்வு முக்கியம் அல்ல, கணக்கெடுப்பு தான் வேணும். கணக்கெடுப்பை சொல்லக்கூடிய தைரியம் இருக்கா உங்களுக்கு?
சரி, அந்த புள்ளி அந்த
பாஜக கிட்ட? அவ்வளவுதான். ஸ்டாப் பண்ணுங்க, அதோட ஸ்டாப் பண்ணுங்க.
எதையும் ஸ்டாப் பண்ண வேண்டாம். முதல்ல ஜாதி கணக்கெடுப்பு நீங்க நடத்துங்க.
பாலு சார், பாலு.
சத்தியமா என்ன?
ஸ்டார்ட் பண்ணு. இங்கிட்டு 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 வா. அப்படியா அப்படியா. ம் ம் படைக்கு படைக்கலடி படைக்கல. மண்டையில மட்டும் அடிச்சிடாத, குலக்கேசல் உள்ள போயிருவேன். சரியா? உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.